Hi friends, welcome to travel tales of RD.
Hi friends,
இப்போ நாங்கள் புளியம்பட்டியிலேருந்து கிளம்புறோம். ட்ரிப் வந்து இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி டு Kodiveri போகிறோம். Kodiveri தான் ஸ்பாட் இன்றைக்கிங்க. பார்க்கலாம் அங்கே என்னென்ன போகிற வழியில் ஏதாச்சும் இருந்தாலும் எடுத்து போடுறோம். அங்கே போய் என்னென்னு பார்க்கலாங்க. Okay, thank you.
கிளம்பிட்டோம், போயிட்டே இருக்கிறோம். போக போக என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு வீடியோஸில் காட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா புங்கமல்லி குளம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலேருந்து தண்ணி இங்கே வந்துட்டு தான் இருக்குது.
இதுதாங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் கீழே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, தண்ணி இங்கே வந்து கீழே விழுகும். தண்ணி இதில் விழுந்து வந்து அப்படியே அப்படியே இது வந்து வாய்க்கால் மாதிரிங்க அங்கே போய் சேர்ந்துடும் குட்டைக்கு. நல்லூர் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்குங்க. 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்குங்க. புங்கம்பள்ளி ஒட்டியே இருக்குதுங்க அப்படியே. இது பாருங்க, மேலே வந்துட்டோம், ரோட்டுக்கு வந்துட்டோங்க. இது மேலேருந்து எடுக்கிற வியூ.
இல்லை, தண்ணி ஃபுல்லாக நம்புச்சுன்னா உங்களுக்கு இன்னும் பார்க்கவே நல்லாயிருக்கும்.
ஆமாங்க,
இப்போ தண்ணி இல்லாதனால கொஞ்சம் ட்ரையாக காஞ்சு போன மாதிரி இருக்குது.
இந்த சைடு உங்களுக்கு மழை கம்மி தாங்க. கோயம்புத்தூர் அன்னூர் மாதிரி இங்கே மழை இல்லைங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இங்கே இருந்து இங்கே அங்கே விழுந்து இங்கே பாருங்க,
இதே இன்னும் ஒரு மாதம் கழித்து டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே நம்பி இருக்கும். அப்புறம் அந்த டைமில் பார்த்தாவே சூப்பராக இருக்குங்க.
இந்த வழியாக போய் அந்த பனைமரம் தெரியுது பார்த்தீங்களா, அது மேலே வரைக்கும் தண்ணி இருக்குங்க. முக்கா பனைமரம் தண்ணி இருக்குங்க. அது வரைக்கும் தண்ணி இருக்கிறத நான் பார்த்துருக்கேங்க. போன வருஷம் நல்ல மழைங்க. போன வருஷம்லாம் பயங்கர மழை. அப்போல்லாம் தண்ணி இது வரைக்கும் பூரா இருந்துச்சுங்க. அது ஃபுல்லாக இருந்துச்சு மழை. நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த கொஞ்சம் கொஞ்சம் கேப்பே தெரியாது, ஃபுல்லாமே சொட்டையே இருக்காதுங்க. சொட்டையெல்லாம் ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. தக்ஷனா, அது வேளா மரம் தானே? அந்த மரத்து மேலே பாருங்க, நீர் காக்கா.
உள்ள இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே ஜூம் பண்ணு. ஒன்று வெளியே வரும் பாரு கொஞ்ச நேரத்தில். இந்த ரெண்டு எடு, அந்த ரெண்டு பக்கத்தில் இன்னொன்று வெளியே வரும் பாரு.
Okay okay okay.
புரியுது. என்னடா இப்போதான் ஒரு காக்கா உள்ளே போச்சு, உள்ளே போனதை வெளியே காணோம்.
நீர்க்காகம். ஓகே தர்ஷன், போலாமா?
போங்க ராஜே, போகலாம் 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 போகலாம்.
இது பாருங்க, புங்கமல்லிக்கு முன்னாடி புங்கமல்லி தான் அது. Naveen cotton mill private limited.
அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா லேட் ஸ்பின்னிங் இருக்குது இந்த பக்கம்.
ஆ ஆப்போசிட் புங்கமல்லி வந்துட்டாங்க. செம்பப்புதூருக்கு முன்னாடி தானே இது? சொல்லிடு, செம்பப்புதூருக்கு முன்னாடி கேஎம்எஸ் பேக்கரி.
ஆ இப்போ செம்பாப்புத்தூருக்கு கொஞ்சம் முன்னாடி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே கேஎம்எஸ் பேக்கரி இருக்குது. இங்கே தான் டீ குடிச்சிட்டு போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ஃப்ரெண்டு சத்தியில் வெயிட் பண்ணுறதுனால அவனை பார்க்கலான்னு நேரத்தில் கிளம்பிட்டோம்.
கேஎம்எஸ் பேக்கரிங்க.
மேக்ஸிமம் சத்தி தாண்டி புளியம்பட்டி போகிறவங்க எல்லாருமே இந்த பேக்கரியில் டீ குடிச்சிட்டு போவாங்க.
ஆமாங்க.
கொஞ்சம் ஃபேமஸான பேக்கரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு இருக்கும்.
லாரி டெம்போலாம் அதிகமாக இங்கே தான் park பண்ணுவாங்க.
பார்க்கிங் ஏரியாஸ் எல்லாம் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா செம்பாப்புத்தூர் பாலம்னு சொல்லுவாங்க.
bhavanisagar டேம்லேருந்து வர வாய்க்காலுக்கு இது. இங்கேருந்து வர தண்ணிங்க. சொல்லிக்கலாம்.
இப்போ சக்திக்கு என்ட்ரி ஆகிட்டோம். சக்தி என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு கிரீன் park ரெஸ்டாரண்ட் தான் கண்ணில் படுது. ஆனால் நீங்கள் சனிக்கிழமை 2 பேருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்.
சனிக்கிழமை சாப்பிட மாட்டேங்க. நான் பார்க்கல, என்னை சொல்லிட்டான்.
புரியல புரியல.
இல்லை, நான் பார்க்கல அந்த செட்டிநாடு இது. நீ சொல்லிட்டீல, நான் வேறு கேட்டல.
இங்கே எஸ்ஆர்டி கார்னர்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக மேட்டுப்பாளையம் ரோடு,
ஆ, மேட்டுப்பாளையம்
ரைட் திரும்பினா Sathyamangalam bus stand.
Sakthi bus stand Town.
Bus ஸ்டாண்டுக்கு முன்னாடி நீங்கள் ரைட் கட் ஆனீங்கன்னா மைசூர் ரோடுக்கு போய் ஜாயிண்ட் ஆகும். bannari போய் மைசூர் ரோடு போகும்.
ஏ லெஃப்ட்டு மக்களை பாருங்க, இன்னைக்கு வந்து எங்களுக்கு ட்ரீட் வைக்க போகிறது இவன் தான், ஈஸ்வரமூர்த்தி, நம்ம நண்பனுங்க.
இவன் தாங்க எங்கள் ஃப்ரெண்டு ஈஸ்வரமூர்த்தி. இவனை பார்க்கறதுக்காக தான் டீ குடிக்காம வந்திருக்கிற அவ்வளோ தூரம். புகழணி தேநீர் விடுதி, கருப்பட்டி ராஜா.
டேய் டேய், நாங்கள் எது ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சார், சேனல் ஆரம்பிச்சிட்டோம். Travel tales of RD.
என்னது?
Travel tales of RD.
எதுக்காக?
அது கிழக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் காமிக்கலான்ட்டு.
பொழப்பில்லை பொழப்பில்லை.
ஆமாம் ஆமாம்,
இப்போ சத்தியிலிருந்து கொடிவேரி ரோட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்கோம். மறுபடியும் அது உள்ளே வந்துட்டு கரெக்டாக ஒரு தாண்டி ரைட் சைடு கட் ஆகணும். ரைட் சைடு கட் ஆனீங்கன்னா கொடிவேரி முன்னாடி பாலம் இருக்கும். எத்தனை பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஈசா, இதில் போகிற தண்ணி எது?
இது வந்து கோபி
இது வாய்க்கால் பாசனத்துக்காகவா?
கூடுதல் பவானி போகுது.
இந்த தண்ணி கூடுதல் பவானி போகுது வாய்க்கால் பாசனத்துக்காக. எங்கே வரைக்கும்?
மேட்டூர் தண்ணியெல்லாம் ஜாயின் பண்ண மேட்டூர் டேம் தண்ணி
மேட்டூர் டேமில் போய் ஜாயிண்ட் ஆகுதாமா. அவ்வளோதாங்க, பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் Kodiveri Dam.
Kodiveri வந்துட்டோம்.
மீன் சாப்பிடணும். இந்த கடையில் சாப்பிடணும்.
இங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. பா, ரொம்ப நாள் ஆச்சு இந்த சைடு வந்து. இது நம்ம கீழே போய் சுற்றி பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம். பாலத்தை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குள்ளே என்ட்ரி ஆகி போய் தண்ணிக்குள்ளே விளையாடுற மாதிரி இருக்கும்.
ஓகே, Kodiveri வந்துட்டோம்.
லிங்க பைரவி கோயில் Kodiveri பிரிவு 2 கிலோமீட்டரா இங்கேருந்து?
கஷ்டம் உள்ளதானே வாடா.
ஆ
உள்ள நான் கிளம்புறேன்டா.
வா, உள்ள வந்து போங்க.
ஏய் இங்கடா.
ராஜே, இங்கே தனியாக டூ வீலர் பார்க்கிங். இங்கே டூ வீலர் கார் ரெண்டுமே வா. ஓகே,
அப்படியே கீழே சுற்றி பார்த்துட்டு வந்தீங்கன்னா அங்கே மேலே வந்துட்டு படத்தில் இருக்கு.
3 மணி நேரங்கிறான், பொழுது வரைக்கும் இருட்டி தான் உள்ள போக மாட்டேங்குது.
உள்ளே போனீங்கன்னா 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங் இருக்குது.
ஆனால் எவ்வளோங்க டிக்கெட்டு டோக்கனு? வண்டிக்கு 20 ரூபாய்ங்களா?
காருக்குங்கண்ணா 50.
10 வருஷம் முன்னாடி 5 ரூபாய்க்கு போட்டேன்.
சரி
அப்போ இங்கே போடவே மாட்டோம், அங்கே வெளியே நிறுத்திட்டு வந்துடுவோம். 20 ரூபாய்ங்களா? இங்கே போட்டுக்கலாங்களா?
இங்கே இங்கே போட்டுக்கலாம்.
இன்னும் ட்ராவல்ஸ் வண்டி நிறைய இருக்க மாட்டிருக்கு.
ஆ பைக் 20 ரூபா வாங்குறாங்க.
இன்னைக்கு வீக்கெண்ட் இல்லை, அதனால கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு.
ம்
கர்நாடகா வண்டி தான் நிறைய நிற்க மாட்டிருக்குது. அடுத்ததான் ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு.
ஏ வேணுமாவா? ஐயா, வண்டியிலே இருக்காது, போயிட அப்புறம். இருதக்ஷன் நான் எடுத்துறேன்.
இப்போ Kodiveri டேமுக்கு முன்னாடி நின்றுருக்கோம். பைக் park பண்ணிவிட்டு என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம்.
என்ட்ரன்ஸ் முன்னாடி இந்த கேட்டு ஓப்பன் இருந்துச்சு. அங்கே உள்ளே போய், ஆமாம், உள்ளே போய் வாங்குற மாதிரி இருந்துச்சு டிக்கெட்டு.
இப்போ கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சைடில் பூந்து உள்ளே போய்க்கலாம்.
இப்போ க்ளோஸ் பண்ணி வாங்கிட்டு உள்ளே போகிற மாதிரி.
சரி வாங்க வாங்க உள்ளே போகலாம்.
அண்ணா, ஓ டூ வீலருக்கு 10 ரூபா தாங்களா?
ஆமாங்க,
ஐயோ, முன்னாடி ஓட்டு வந்துட்டோம் 10 20 ரூபாய்க்கு.
இங்கே போட்டுருங்க. இங்கே நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா குறுக்காட்டுவாங்க, நேராக வந்துருங்க.
இங்கே ஓட்டுக்குள்ள முன்னாடி கொண்டு வந்து. அதான் அதான் அதான்.
நிழல்ல ஓட்டுங்க.
சரி, அடுத்த டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
எத்தனை வேணும்?
அண்ணா 2 பேருங்க.
10 ரூபா கொடுங்க.
டூ வீலர் உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா தான் வரும்.
ம்
நீங்கள் அவுட்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
என்னது?
அது கேமரா இல்லை, பவர் பேங்க்.
பவர் பேங்க், பவர் பேங்க்கு. ஃபோனில் தான் எடுக்கிறோம் வீடியோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
10 ரூபா மட்டும் கொடுங்க.
ஓகே
10 ரூபா இல்லைங்க.
உள்ளே போயிட்டுருக்கோம்.
பாரு, இது வந்து அடைக்கிறதெல்லாம் முன்னாடி இல்லை, இதெல்லாமே புதுசு.
ம்
நான் சொல்கிறது ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அப்போ வெறும் இதாக பாலமாக மட்டும்தான் இருந்துச்சு.
ஆமாம், வெறும் பாலம் மட்டும் தான் இருந்துச்சு, இது இல்லை. அது இத்தனோடு தான் இருந்துச்சு, இது எக்ஸ்ட்ரா இது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
ம் இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா கிட்ஸு விளையாடுற மாதிரி park. இதுதான் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் விளையாடுவாங்க பார்த்தா பெரியவங்க தான் அது அதிகமாக விளையாண்டுருப்பாங்களாட்டு இருக்குது. யாராச்சும்
ஆமாம், பெரியவங்க விளையாடுறது தான், நம்மளும் விளையாடலாம், கிட்ஸ் விளையாடலாம், பெரியவங்க விளையாடலாம்.
90s kids தாங்க நம்மளாம். ஓகே,
பாதக்ஸ்ண்ணா.
காலைல 8லேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் இருக்குங்க. ஆச்சும் பெயிண்டிங் நல்லா பண்ணியிருக்காங்களே.
ஆமாம்
இந்த பெயிண்டிங்கை பார்த்தா நம்ம காமராஜர் சார் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு.
ஆமாம், இது எல்லாமே புதுசு. நல்லா உள்ளே வர்றீங்களே, அட்ராக்டிவாக கவர் பண்ணுறதுக்காக இந்த பெயிண்டிங்.
உள்ள கோயில் பூஜையெல்லாம் பண்ணிட்டு கிளம்புறாங்க. உள்ளே கோயில் இருக்குது. என்ன கோயில் இருக்குது?
இது காவடி
கோயில் பூட்டி இருக்காங்க.
தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு Kodiveri இதில் கோயிலுக்கு.
இதுதாங்க Kodiveri வியூ பாயிண்ட்டு.
ஃப்ரண்ட்டில் போகிறோம்.
பர்சனில் போகிற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு பர்சனுக்கு 50 ரூபா வாங்குறாங்க.
கரெக்டாக இன்னைக்குன்னு பார்த்து பரிசு லீவுங்க.
ஆனால் நாங்கள் வந்த நேரம் இன்னைக்கு பர்சல் லீவ் விட்டாங்க.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை லீவாக இருக்குன்ட்டு.
பர்சல் மட்டும் இத்தனை இருக்குது, 10-15 பர்சல் இருக்குது. ஆனால்
இன்னைக்கு லீவு.
யூஸ் இல்லாமல் போச்சு. சரி பரவாயில்ல, இங்கேருந்து நீங்கள் வியூ பாயிண்ட்டாக பார்க்கலாம். இங்கே ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க.
பரிசல் நிறைய நிற்கிது பாருங்க. இன்னைக்கு பரிசல்லாம் போயிடுச்சு. நாங்கள் அந்த சைடு வந்து அக்கறை கொடிவேரிங்க. அங்கே தான் வந்து பைக்கை போட்டு தண்ணி கம்மியாக இருந்தால் இது மேலே நடந்து வருவோம். இது மேலே தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அப்போ இது மேலேயே அப்படியே நடந்து வருவோம். இப்போ தண்ணி நிறையா போயிட்டுருக்குங்க. அந்த பக்கம் வந்தாலும் இந்த சைடு கிராஸ் பண்ணி வர முடியாது. பரிசல் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கமும் அந்த பக்கம் பரிசல் இருக்குங்க. அந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்துக்கலாம் மாட்டிருக்கு இந்த சைடு. சனிக்கிழமை இன்றைக்கும் லீவு தாங்க நிறைய பேர்த்துக்கு. ஸ்கூலில் லீவு தானே வந்திருக்காங்க பாருங்க. எல்லாம் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க எல்லாரும். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாலம் இல்லைங்க. இப்போ தான் ஒரு 7-8 வருஷம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த பாலம் கட்டி. அந்த சைடு வந்துட்டோம்னா நாங்கள் இந்த பக்கம் வர்றதுக்கு வழியே இல்லைங்க. இந்த பக்கம் வந்து பாலத்துக்கு வந்துக்கலாம். அப்போல்லாம் இதில் நடந்து வருவோம். தண்ணி கம்மியாக இருக்கும்.
ஆச்சு, அங்கே அங்கே பெயிண்டிங் இருக்கா?
இப்போ
ஜூம் பண்ணு. புலி இதெல்லாம் போட்டிருக்காங்க.
அப்படியே நேச்சுரலாக புளியில் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி பெயிண்டிங் வியூ பாயிண்ட்டுங்க இது. நாங்கள் அப்படியே கீழே போய் பார்ப்போம். இங்கே குளிக்கிறதுக்கு வந்து இப்போ அலௌட் இல்லைங்க. முன்னையெல்லாம் இங்கே மேலேயே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி நெஞ்சு வரைக்கும் தான் இருக்குங்க. ரொம்ப ஆழமெல்லாம் இல்லை, தோள்பட்டை வரைக்கும் தான் இருக்குங்க. அதுக்கு மேலே ஆழமெல்லாம் கிடையாதுங்க.
தண்ணிக்குள்ளே போட்டுடு ராஜு, நல்லாயிருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டு உள்ளே போட்டுடு.
பிரச்சனை தண்ணிக்குள்ளே போடுறது அவ்வளோதான் வரும்.
இது கொடிவேரிலேருந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கிளை வாய்க்கால் ஒன்று போயிட்டுருக்கு.
Kodiveri
தண்ணி அளவாக தான் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட நீர்க்காக்கையெல்லாம் உட்காந்துருக்குது.
நான் மீன் பிடிக்க வந்துருக்கு. மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. இப்போ ஜூம் பண்ணு.
தூரத்தில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
வலையில மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
இன்னும் பக்கத்தில் போய்க்கலாமா?
நில்லு வாங்க.
ஆ இங்கே வா.
போகலாம். இந்த கிளை வாய்க்கால் பார்த்தீங்கன்னா மேலே ரோட்டுக்கு ஓரத்துலேயே இருக்குது. மேலே ஃபுல்லாக உட்கார்ற மாதிரியும் வாக்கிங் போகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நம்ம
சீட்டு கலர் சீட்டு போட்டு மேலே கவர் பண்ணியிருக்காங்க.
இதை தாண்டி கீழே போகலாம். ஃபஸ்ட்டு இங்கே மேலே கவர் பண்ணி அப்படி கீழே போய்க்கலாம்னு மேலே வந்திருக்கோம் நேராக.
இதெல்லாம் இல்லை முன்னாடி.
ஃபஸ்ட்டு இந்தளவுக்கு இல்லை, இப்போல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க.
இங்கேருந்து எடுத்துச்சுண்ணா கிளியராக இருக்கும்.
கீழே பார்த்தீங்கன்னா பசங்க மீன் பிடிச்சிருக்காங்க. அதை பார்க்க தான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோம்.
இங்கே வா, இங்கே வா, கீழே வரைக்கும் போகலாம். மீன் பிடிக்கிறது காமி இருக்காதான் இங்கே வந்தோம், கிட்ட வந்திருக்கோம். லக்ஷ்ணா இங்கே வா. ஏ லக்ஷ்ணா தாங்க, நீங்கள் பிடிங்க, சும்மா எடுக்கிறோம். சும்மா சும்மா எடுக்கிறேன்டா. கீழே போனால் வலிக்கி விட்ருவோம். பச்சை புல்லு வேறு ஓரத்துக்கு அப்படியே அப்படியே அரிச்சுக்கிட்டு போகிறாங்க ஓரத்துக்கு, தெரியுதா? சிக்கி இருக்கும் பாரு, சென்டர்ல இருந்தாங்க. தண்ணி பாம்பு இருக்குங்க நிறையா இதுக்குள்ளே. அங்கே சின்ன சின்னதாக, அது மேக்ஸிமம் ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் கிடைக்கலையா? மீன் பிடிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, பிடிச்சிருக்காங்க பிடிச்சிருக்காங்க. கொடு. ஏய் அப்படியே காமி காமி மீனை. டேய் மீனை ஓப்பன் பண்ணி காமி. சூப்பரா தெரிய மாட்டேங்கிறா டே.
சரி ஓகே ஓகே.
சரி ஓகே ஓகேடா. மீனை அது ரொம்ப சாச்சா பிடிச்ச மீன், கஷ்டப்பட்டு பிடிச்ச மீன் கீழே போயிருங்க, தண்ணிக்குள்ளேயே போயிரு திருப்பி.
அது அது மாதிரி காட்டுறாங்க.
இங்கே ஏ சூப்பர்ரா, Super super.
சூப்பர் சூப்பர். நழுவி விழுந்துரும், அதனால தான் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க.
எப்படியும் ஒவ்வொரு மீனும் ஆமாங்க சின்ன சின்ன மீன் பிடிச்சிருக்காங்க.
அப்போவும் எடுத்து காமிச்சாங்க.
150 கிராம் 200 கிராம் வருங்க ஒவ்வொரு மீனும். ஓகே
சரி ஓகே, வா அப்படி போகலாம், வந்தோம் போகலாம். சரி போதும் வாங்க.
ஆ அப்படியே போகலாம். பாஸ் பண்ணிக்கலாமா?
இதுலேருந்து அப்படியே ஷார்ட் கட்லேயே கீழே போகிறோம்.
கரெக்டாக அப்படி போய் கூட வந்து காமிச்சிருக்கலாம்.
அப்படி போயும் வரலாம், இப்படியும் வரலாம். மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி நேராக கீழே வரலாம். நாங்கள் ஷார்ட்கட்டில் இறங்கி இப்படி உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன கடையெல்லாம் தான் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
சாப்பிட்லாம், கோயிலில் சாப்பிட்டு போகலாம்.
போகும்போதா எனக்கு இப்போவே அந்த ஸ்மெல்லுக்கே பசிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், இந்த ஓரத்தில் மட்டும்தான் மீன் கடை இருந்தது, நிறைய வந்துச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான்.
நல்ல வாசனை.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 20 கடை இருக்க மாட்டிருக்குங்க இந்த ஏரியாவில் மட்டும்.
மீன் வாசனையை விட இந்த பானிபூரி வாசனை தான் அதிகம் வருதுங்க.
இது போக மேலேயும் கடை இருக்குது.
பானிபூரி மசாலா பூரி.
இதே அந்த சைடு பார்த்தீங்கன்னா பூரா மீன் கடை தாங்க. பாலத்துக்கு கீழே ஃபுல்லாகவே ஒரு 15-20 மீன் கடை. ராஜு அங்கே கீழே குளத்துல பிடிச்சி இங்கே கொண்டு வந்து அதில் ஃபுல்லாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு 20-25 கடை இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க. இப்போல்லாம் 1-2 கடை தான் இருக்கும், அதுவும் லீவாக இருக்கும். வியாழன் வெள்ளி வந்தால் லீவாக இருக்கும்.
பாருங்க எல்லா சைடும் கடை தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இதுதாங்க மெயின் வியூ பாயிண்ட்டு. தண்ணியோட சத்தம் எந்த அளவுக்கு இங்கே கேட்குதுன்னு பாருங்களேன். எத்தனை பேர் ஃபேமிலியோட வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்காங்க. இந்த கொடிவேரியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மூவிஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த காலத்தில் சிவகுமார் படத்துலேருந்து இந்த காலத்து சரத்குமார் படம் வரைக்கும், பார்த்திபன் படம் வரைக்கும் இப்போ வரைக்கும் நிறையா ஷூட்டிங்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இதில் ஒன்றோ ரெண்டோ படத்தோட பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும். நாட்டாமை, இங்கிலீஷ்காரன், ஓடங்கள், பாட்டுக்கு ஒரு தலைவன், பாட்டு வாத்தியார், இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அஜய் நீங்கள் பக்கத்தில் போய்க்கலாமா? அந்த சவுண்டு நல்லா இறச்சி நல்லா கேட்கும்.
ஆமாம்,
நம்ம பேசாமல் இருந்தேன்னா
சரி போதும் தக்ஷனா. ஆனால் அது நல்லா கவர் ஆயிருச்சு ஓரளவுக்கு.
கவர் ஆயிருச்சு.
தண்ணி எவ்வளோ ஃபுல்லாக விழுகுது பாரு.
மேலே பார்க்கும்போது அந்த இடத்துல
நான் வந்தப்போல்லாம் இந்த மாதிரிலாம் விழுந்தது இல்லை லக்ஷ்மணா. இந்த அளவுக்குலாம் இல்லவே இல்லை. ஒரு டைம் கூட இந்த அளவுக்கு வந்து விழுந்தது. மழை காலம்ல இப்போ.
இன்னும் அங்கே பக்கத்தில் போகலாமா?
ஆ லக்ஷ்மணா, நீ போய் குளிச்சின்னா நான் சூப்பராக எடுத்துருவேன்.
அங்கே போகலாமா? நாளை குளிக்க நீ வேணா குளி, நான் குளிக்க போனால் உன்னோட ஃபோனோட உள்ள போவேன், பரவாயில்லையா?
தேடு, நான் எடுத்துக்கிறேன் இங்கிருந்து. நீ போய் குளிச்சினா இங்கிருந்து எடுத்துக்கிறேன்.
ராஜி, அங்கே போனால் அந்த தண்ணி ஃப்ளோர் கீழே இறங்குதுல்ல, அது நல்லா எடுக்கலாம்.
நல்லா அப்படியே கவரு.
இப்போ பாருங்க, நான் பேசுகிறதே உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல. ஏன்னா தண்ணி விழுகிற சவுண்ட் அந்த அளவுக்கு இடத்துல இருக்குது. பக்கத்தில் யாராவது பேசுறது கூட கேட்கறதில்ல.
வழுக்குது வழுக்குது வழுக்குது.
தண்ணி அளவு, தண்ணி போகிற ஸ்பீடை மட்டும் பாருங்க எந்த அளவுக்குன்னு. போ போய் குளிப்போ.
எர்றா வழுக்குதுடா தர்ஷனா. நீ அங்க எடுறா, மேல நடக்க முடியல, வழுக்குது. சூப்பரா இருக்குது. எடு.
ஒரு கேமரா மேன் இருக்கு, இங்கேயே ஃபோட்டோ எடுத்து அங்கேயே ஃப்ரேம் போட்டு கொடுத்துருவாரு. ஃப்ரேம் போட மாட்டான்னு நினைக்கிறேன். ஃப்ரேமு போடுறது குடிப்பாரு.
எடுத்துட்டியா?
சுற்றி பார்த்தாச்சு. அடுத்தது இங்கேருந்து கிளம்பலாம். பசிக்குது, ஏதாவது சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம்.
ஆமாங்க,
வாங்க போகலாம்.
தக்ஷா அந்த ஆரஞ்சு கலர் இருக்கு, இவ்வளோ சார்ஜ் போகல.
வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
சொல்லிட்டேப்பா.
இது பார்த்தீங்கன்னா மேலே டாப் வியூ பாயிண்ட்டு. இதுக்கு மேலேயும் போகலாம், ஆனால் அங்கே இப்போ அலௌடு இல்லை. அங்கே போய் பார்த்தா இன்னும் செம்மையாக இருக்கும்.
ஆமாங்க, நார்மலாக அது கீழே இருக்க வியூ பாயிண்ட்.
சவுண்டு இங்கே எந்த அளவுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னாச்சு.
ம்
மேலே பார்த்தா தண்ணி அமைதியாக இருக்குது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா.
ஆமாம்,
அப்படியே கீழே போகும்போது அங்கே அந்தளவுக்கு சவுண்டு, அந்தளவுக்கு ஃபோர்ஸாக போகுது.
தண்ணி விழுகிற சவுண்டு மேலே இருந்து கீழே. ஓகே, அப்படி அங்கே மேலே அலைகள்லாம் பெருசாக இல்லை, அமைதியாக இருக்குது. மேலே தாமரை இருக்குது பாருங்க. மொக்கு.
தாமரை முக்கா இருக்கிறதால தெரியல.